குலதெய்வ கோயில் எரோடையா.
எரோடையா.
அதனால் நாங்கள் வந்து ஊரில் வந்து இப்போ 5 நாள் பண்டிகை நடக்கும். 5 நாள் நாங்கள் எங்கேயும் ஊரை விட்டு வெளியே போகிறதில்ல. 5வது நாள் வந்து பண்டிகை முடியுது.
செவ்வாய்க்கிழமை முடியும்.
நாங்கள் வந்து எல்லாம் விரதம் இருந்து 5 நாளை நம்ம குலதெய்வ எரோடையாவை கொண்டாடிட்டு 5வது நாள் தான் இந்த பூஜை முடியும்.
வாங்க வாங்க. ம். ஓ, இங்கே வந்து பாரம்பரியமாக ஒரே ஆளுக தான் இருக்கீங்க,
ஒரே ஃபேமிலி, ஒரே
ஒரே ஆள்,
ஒரே ஃபேமிலி இது எல்லாருமே.
ஃபேமிலி.
எல்லாருமே ஒரே
எங்கள் ஒரு தாத்தாவுக்கு வந்து 5 பசங்க,
பசங்க, அவங்களுடைய பசங்க, அவங்க
ஆ,
அவங்க பசங்க வந்து எங்கள் அப்பா அவங்க.
நம்ம அவங்க பசங்க
அப்படி இருந்தான்னா இது ஒரு 7-8 தலைமுறையாக இந்த ஊர்
அப்படியே இருக்கீங்க. எல்லாருமே சொந்தக்காரங்க தான்.
எல்லாமே அண்ணன் தம்பி தான்.
எல்லாம் ஒரே ஃபேமிலி, அண்ணன் தம்பி முறை தான். வேறு அதர் கஸ்ட் யாரும் கிடையாது.
சரி சரிங்க. வேறு யாரும் உள்ளே வந்து புதுசாக இடம் வாங்கி வீடெல்லாம் கட்ட முடியாது.
அந்த மாதிரி இல்லை, நம்ம கொடுக்கறது இல்லை, நாங்களும் கொடுக்கறது இல்லை.
அந்த மாதிரி கட்டவும் முடியாது, கொடுக்கறது இல்லை.
சரி சரிங்க.
அதர் பர்சனல் யாரும் அலௌடு இல்லை ஊருக்குள்ள.
இப்போ கோயில் விசேஷம்னு சொன்னீங்க இல்லையா, என்ன ஸ்பெஷலாக பண்ணுவீங்க அதுக்குள்ள?
நாங்கள் ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை சார்.
ஸ்பெஷலாக நாங்கள் என்ன பண்ணுவோம், இது வந்து இது குலதெய்வ பண்டிகை, ஸ்பெஷல் ஒன்றும்
நாங்கள் வந்து குலதெய்வத்தை
ஆ
பண்ண மாட்டோம்.
வந்து நாங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து நாங்கள் வந்து ஒன்றும் பிரமாதம் ஒன்றும் பண்ணுறது இல்லை. ஊருக்குள்ளே ஒரு சத்தமோ ஒரு தண்ணி அடிக்கிறதோ அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லை.
ஆ. இல்லை மேளம் வாசிக்கிறதெல்லாம் இல்லை,
ஒன்றுமே இல்லை,
ஒன்றும் சத்தமே
தேர் சாமி ஊர்வலம் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்களா?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
5 நாள் ஒரு ஊரில் வந்து ஒரு சத்தம் கூட இல்லாமல்
அமைதியாக தான் இருப்போம்.
ஆ
அமைதியாக இருந்து அந்த குலதெய்வம் எங்கள் யாரோடைய குலதெய்வம் மேலே இருக்குது. மேலே அங்கே கோயில் ஒன்று கோயில் இருக்குது.
மலைன்னு இருக்கு,
சரிங்க.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து எங்கள் கோயிலில் வச்சு 5 நாள் கொண்டாடிட்டு 5வது நாள் எடுத்து போய் அந்த இதில் வச்சுடுவோம்.
ம். போகும்போது வரும்போது எதுவும் சத்தமெல்லாம் இருக்காது, நீங்களே கொண்டு போயிடுவீங்க.
ஒன்றுமே இருக்காது.
சத்தம் யாருமே தெரியாது.
நைட்டில் கொண்டு போய் வச்சுடுவாங்க. நைட்டில் தான் எடுத்துகிட்டு வருவோம்.
சரி சரிங்க.
நைட்டில் கொண்டாந்துட்டோம்.
டே டைமிங் இல்லை. அப்படி எடுத்து போய்
செவ்வாய்க்கிழமை விடிய காலையில் 5 மணிக்கு கொண்டு
ம்.
காலையில் யாரும் எந்திரிக்க முன்னாடி
பக்கத்தில் வாங்க.
யாரும் பார்க்கக்கூடாது.
அதுக்கு பின்னாடி வந்து அதுக்கு பின்னாடி தான் கொஞ்சம் நாங்கள் எல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக வெளியில் போகிறது இருந்து வேலை செய்யறது.
ஆ. இப்போ இங்கே ஆடு கோழி ஆடு இதெல்லாம் வெட்டி இல்லை, இப்போ இல்லை, நோம்பி நாள் இல்லாமல் மற்ற நாட்களில் அதுக்கெல்லாம் கடை வச்சுருக்காங்களா உள்ள?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது வந்து எங்கள் மாரி பண்டிகைன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவோம்
அதுக்கெல்லாம் நாங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வருவோம்.
ஆ.
மார்ச் மாதத்தில் வரோம்.
வருஷத்தில். அதில் வந்து நாங்கள் கிரைண்டாக பண்ணுவோம், அன்னதானம் பண்ணுவோம், வெளியாள் வருவாங்க, ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது எல்லாம் இருக்கும்.
அதில் செஞ்சோம். வெளியாளுங்க வருவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, கோழி வெட்டுறது,
இல்லை நார்மலாக சாப்பிட்றதுக்கு அதெல்லாம் உள்ள கடை வச்சுக்கிறீங்க,
எல்லாம் அதெல்லாம் பிரச்சனை
அதெல்லாம் எல்லாம் வெளியிலேருந்து தான் வாங்கிட்டு
நீங்களே வெட்டிக்குவாங்களா வெளியே போய் தான் வாங்குவீங்களா?
இல்லை.
வந்து,
வெளியிலேருந்து வாங்கிட்டு வரோம். கிண்ணப்புறம் தான்,
சரி சரி
இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
கிண்ணப்புறம் இதில் manjur இதில் தான் வாங்கிட்டு வரோம்.
சரி சரிங்க ஐயா. உங்கள் பேருங்க?
என் பேர் ரமேஷ்.
ரமேஷ்.
நான் ஒரு எக்ஸர்வீஸ்மேன்.
சரி சார்.
இது
ஓகே.
அதனால் குலதெய்வ கோயில் எங்கள் ஊர் தலைவர் பா இல்லை
ரசந்த இவர் தலைவர்.
இவர் நம்ம ஊர் தலைவர்.
உங்கள் பேருங்க?
எல்லா
அரசு. அரசு.
பேருங்க?
குலதெய்வ பூஜை எல்லாம்,
அரசு. அரசு.
அரசு.
குலதெய்வ பூஜை எல்லாம் தலைவர் தான் பண்ணுவார்.
எல்லாம் இவர் தான்.
அப்படி இருக்கும்போது நாங்கள் இந்த 5 நாள் யாரும் அதர் பர்சனல் ஊருக்குள்ளே கொஞ்சம் அது அந்த காலத்துலேருந்து இருக்குது, இப்போன்னு இல்லை, ஒரு தாத்தா காலத்துலேருந்து இந்த 5 நாள் பொதுவாக லோக்கல்காரனுங்க. இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, தெரியாமல் தான் வந்திருக்கீங்க, தெரிஞ்சு வந்திருப்பீங்களே என்ன, லோக்கல்காரனுங்க அவங்களுக்கு தெரியும்,
ஆ
வர மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும், வர மாட்டாங்க.
வெளியாளுங்களே வந்து அவங்களுக்கு தெரியாது, வந்தாலும் போயிடுவாங்க.
சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்.
சரி, thanks thanks.